வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பண்ணையில் வந்து பெருஞ்சாதி மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ கறிக்கு வந்து கேட்குறவங்களுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இனிமேல், அதாவது இந்த மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கறிக்கும் நம்மக்கிட்ட சிக்ஸ் கேட்டாங்கன்னா நம்ம கொடுக்குறோன்னு வைங்களேன். அதாவது இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எடவெட்டு கோழி கிராஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு சை சிக்ஸோட ஆக்டிவ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழிலே வந்து பெருஞ்சாதியும் சின்ன விடையும், அதாவது பெருஞ்சாதியிலே வந்து சைஸ் விடையாக வரும். அதெல்லாம் எடுத்து தனியாக பிரித்து அதுலேருந்து முட்டையெல்லாம் எடுத்து தனியாக நாங்கள் சிக்ஸு சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வர சேவல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கிலோ வரும். விடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் ரெண்டரை அந்த மாதிரி வருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து என்ன ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னா, இது பெருஞ்சாதியில் வந்து நம்ம மிங்கிள் பண்ணி எடுக்கிறனால சீக்கிரம் பெருசாகிக்குது. ஒரு சித்து விடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் கிலோ தான் வரும். பெருஞ்சாதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோ நாலரை கிலோ வரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நல்லா வெயிட் வருது. நம்மக்கிட்ட நம்ம ஒரு ப்ரீட் பண்ணி அதை எடுத்து சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு ஓகே. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கறிக்கு வந்து இப்போ நம்ம ஒரு ம ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா ஒரு இரநூறு இரநூறு கிலோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு இரநூறு இரநூறு கிலோ. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபத்தி எட்டு கிலோ ஆச்சு ஆடி பதினெட்டுக்கு. அது இல்லாமல் சேவலாம் நம்ம தனியாக கொடுத்தோம். அது இல்லாமல் பெருஞ்சாதியில் வந்து ஆகாத கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு நாற்பது ஐம்பது கிலோ ஆட்டம் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிலோக்கு பக்கமாக நம்ம வந்து ஆடி பதினெட்டுக்கு கொடுத்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இன்னொரு நூற்றி ஐம்பது கிலோ இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா தைப்பொங்கலுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்குது. அவ்வளோதான். தீபாவளிக்கு நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம தீபாவளிக்கு வந்து ஒரு பேட்ச் இறக்கி விட்டுருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியிலேயே கொஞ்சம் எல்லாம் அம்மா அது இது நிறையா இறந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னாங்க இப்போ வந்து இந்த சிக்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த மார்ச்சுக்கு தான் ரெடி ஆகும். அதாவது ஒரு ஏழு ஏழு மாதம் கன்ஃபார்ம் ஆகணும். மார்ச்சுக்கு மேலே இதெல்லாம் சேல்ஸுக்கு வரும். அதாவது கறிக்கு வளர்த்தணும் எனக்கு சிக்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது நம்மளால் அதிகமாக கொடுக்க முடியாது. நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு இருபத்தி நாலு தாய்க்கோழி வச்சு பண்ணிகிட்ருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு அந்த இருபத்தி நாலு தாய்க்கோழியும் கரெக்டாக முட்டை எடுத்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது முட்டைக்கு பக்கமாக வச்சு அதுலேருந்து எடுத்த சிக்ஸ் தான் இது. இதே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது சிக்ஸ் தான் இருக்குது. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேல்ஸுக்கு இல்லை. அடுத்த பேட்ச் நம்ம முட்டையில் எடுத்து அடை கூட்டி வச்சுருக்கோம். ஆனால் சிக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் வரும். Full and full Black colour தான் வரும். கலர் மேக்ஸிமம் வரதில்லை. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சாதினாவே வந்து கலர் வந்து மேக்ஸிமம் பொறிக்கிற குஞ்சு எல்லாமே மேக்ஸிமம் ஒரு பத்து குஞ்சு பொறிக்குது அப்படின்னா எட்டு குஞ்சு கருப்பாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு குஞ்சு தான் கலர் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மேக்ஸிமம் கலர் குஞ்செல்லாம் எடுத்து நான் வெளியே விட்டுட்டேன், கோழியோடு விட்டுட்டோம். இந்த கருப்பு சிக்ஸ் மட்டும் தனியாக நம்ம எடுத்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்ம பேரண்ட்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இனிமேல் நம்ம லோக்கலில் வந்து நம்ம பள்ளிப்பாளையம், ஈரோடு, சங்ககிரி, திருச்செங்கோடு, இந்த மாணிக்கம்பாளையம், இந்த பக்கம் சிறுமுளசி, முளசி அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் கோழி வளர்த்துறதுக்கு சிக்ஸ் வேணும். அதாவது நான் கறிக்கு தாங்க வளர்த்தி கொடுக்க போகிறேன், எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சிக்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு ஆறு மாதத்தில் வந்து ஒரு ரெண்டு கிலோ வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தரமான நாட்டுக்கோழி சிக்ஸ் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த ப்ரூடிங் போட்டு அப்படி இப்படின்னு தன்னப்பால் வச்சுருக்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. நைட் மட்டும் லைட் போட்டு விடுவேன். மீதி எல்லாம் பாருங்கள் ஓப்பன் ஸ்பேஸ். நம்ம ஷெட்டுக்குள்ளே அப்படியே நார்மலாக விட்டு வளர்த்துறதா. அது எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். ஒரு நூற்றி முப்பது சிக்ஸுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கு.
வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிக்கலாம். தரமான நாட்டுக்கோழி சிக்ஸ் கிடைக்கும். நம்பிக்கை இருக்கவங்க அந்த நேரில் வந்து பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இல்லை டோர் டெலிவரி பண்ணணும், எங்களுக்கு இத்தனை சிக்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடியே அட்வான்ஸ் போட்டு நீங்கள் புக்கிங் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.